உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சனி பெயர்ச்சியின் மறைக்கப்பட்ட உண்மைகளும் அதிசயங்களும் யோகங்களும், அந்த மாதிரி சனிப்பெயர்ச்சியை பத்தி நிறைய கருத்துக்கள், கன்ஃபியூஷன்ஸ் நிறைய வந்துட்டு இருக்கு. நம்மளோட புரிதல்கள்லயும் நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த சனி போன வருடம் கும்பத்திலே வந்து ஆட்சி பெற்ற பொழுது மிகப்பெரிய பேரழிவுகளை தருவார் என்றெல்லாம் நம்பப்பட்டது. நிறைய பேர் சொன்னாங்க, 2024ல சுனாமி வரப்போகுது, சுனாமி வரப்போகுது, இதுதான் பெரிய பிரச்சனையாவே இருந்தது. ஆனால் சனி அதெல்லாம் செய்யல. காரணம் என்ன அப்படின்னா, சனியோட ஸ்கோப்பே வேற. சோ இந்த வருடம் கூட எடுத்துக்கிட்டீங்கன்னா சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி வருகிறது, அஷ்டம சனி சிம்ம ராசியை பாடாப்படுத்துது போன்ற விஷயங்கள்லாம் சொல்றாங்க. ஆனா உண்மை என்னன்னா, சிம்ம ராசிக்கு 6 கூடிய சனி தான் 8ல மறையறார். அதாவது கெடுதல் பண்றவர் தான் 8ல மறையறார். இது விபரீத ராஜ யோகம். இது மாதிரி பொருள் கொள்ளலாம். அதே மாதிரி சனி பகவான் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு 10ஆம் இடத்தோட கனெக்ட் ஆகுறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் சனியினால ப்ராப்ளமே கிடையாது. இதெல்லாம் மறைக்கப்பட்ட உண்மைகள். இதை பத்தின நமக்கு தெரியல. 10ஓட சம்பந்தப்பட்டா பெரும்புகழ் கிடைக்கும், பெரும்புகழ் கிடைச்சா பெரும் பணம் கிடைக்கும், பெரும் பணம் கிடைச்சா லைஃப் நல்லா இருக்கும். இது எப்படி ப்ராப்ளம் ஆகும்? சோ அடுத்ததாக பாத்தீங்கன்னா, வாக்கிய பஞ்சாங்கமா திருக்கணித பஞ்சாங்கமான்னு ஒரு புது குழப்பம். காலாகாலமா எல்லாருமே பின்பற்றுவது ரெண்டு விதமான ஒரு குரூப் இருக்காங்க. வாக்கிய பஞ்சாங்கம், மரபு கவிதைக்கும் புது கவிதைக்கும் உள்ள வித்தியாசம் தான் இந்த வித்தியாசம். மரபு கவிதையை நாம் வேண்டாம் என்று சொல்லவில்லை, ஆனால் புது கவிதை படிக்க எளிமையாக இருக்கிறது என்பதால் அதை பயன்படுத்துகிறோம். இந்த ஏழைகள் நம்மளுடைய கண்ணீரை துடைக்க ஒரு கைக்குட்டை போதும், மரபு எனும் போர்வை நமக்கு தேவையில்லை. அந்த மாதிரி ரிஷிகளின் வாக்குகளை பின்பற்று வர்றதுதான் வாக்கிய பஞ்சாங்கம். அதுல இருந்து நிறைய அப்டேட்டட் ஆகி திருத்தி எழுதிய கணிதம் திருக்கணிதம். நம்ம தெய்வங்களுக்கும் இந்த தேவ பிரசன்னம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. தெய்வத்துக்கே கூட பிரசன்னம் பார்க்கலாம். தெய்வத்திற்கும் தேவர்களுக்கும் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய அல்லது ரொம்ப பெக்குலியரான கடவுள் ரகசியங்களை தெரிந்து கொள்ள வாக்கிய பஞ்சாங்கங்களை நாம் பயன்படுத்துகிறோம். ஆனா பொதுவாகவே நம்மளுடைய ஹியூமன் லைஃப்ல என்னோட லைஃபுக்கு சனி பயிற்சி என்ன பண்ண போகுது, என்னோட லைஃபுக்கு இது எப்படி பயன்படுத்த போகுது நம்ம பார்க்கும்பொழுது நமக்கு திருக்கணிதம் is enough is enough. So ரெண்டுமே கணிதம் தான். நாம் பெருவாரியாக பயன்படுத்துவது date of birth, month of birth, time of birth. இரவு 12 மணிக்கு ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் 12:01 அப்புறம் அடுத்த நாளாக அது மாறிவிடுகிறது. நாம் பழைய பல பாரம்பரியத்தை கடைபிடிப்பவராக இருந்தால் இன்றைய சூரிய உதயத்திலிருந்து நாளைய சூரிய உதயம் தான் உங்களுக்கு 24 மணி நேரம். நடுவுல 12 மணி எங்கிருந்து வந்துச்சு உங்களுக்கு 24 மணி நேரம்? இதை நாம் ஏற்றுக்கொள்வது உண்மையாக இருந்தால் ஹவர்ஸ், மினிட்ஸ், செகண்ட்ஸ்ங்கிறதான் ஏத்துக்கிறோம். நாடிகைகள் என்பதெல்லாம் விட்டுட்டோம்.
காலம் வேறு வடிவில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஜோதிடத்தின் அடிப்படை ஒன்றுதான், ஆனால் வேறு வடிவில் அது இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகையினாலே திருக்கணித முறைப்படி வருகின்ற இந்த சனிப்பெயர்ச்சியே சனிப்பெயர்ச்சி என்பதை இறுதியாக கொண்டு சனி தரும் அற்புத பலன்களும் மறைக்கப்பட்ட விஷயங்களும் அப்படிங்கிற டைட்டில் டிராவல் பண்ணலாம். அவ்வகையில நமது நிகழ்ச்சியின் பெயர் எப்பொழுதுமே நல்ல காலம். நல்ல காலம் பிறந்தாச்சு, நல்ல காலம் பிறந்தாச்சு. சந்தோஷமா இருங்க. ஜோதிட வல்லுநர்களுக்கு தெரியும், ஆனாலுப்பட்ட செவ்வாய் தோஷமே குருவுடைய வீட்டில் இருந்தால் அது எக்ஸம்ஷன், எக்ஸம்ஷன் என்று பொருள். அந்த மாதிரி சனி குருவுடைய வீட்டில் இருக்கிறார், யாருக்கும் எந்த கவலையும் வரப்போவதில்லை. உலகத்துக்கே இந்த சனி பயிற்சி ப்ராப்ளம் கிடையாதுன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அவ்வகையிலே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமான பலன்களை விரிவாக, யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, யாரெல்லாம் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் அச்சீவ் பண்ண போறீங்க என்பதை பற்றியெல்லாம் பார்த்து விடலாம். கடகராசிக்காரர்கள், குருஜி சாமி சரணம். கடகராசிக்காரர்கள்லாம் ஒரு சங்கம் வைத்தால் உங்களைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறார்கள் அடிக்கடி சொல்லுவீங்க. அது சத்தியமான உண்மை. உங்களை தான் நாங்க தேடிட்டு இருக்கோம். என்னையாப்பா தேடுறீங்க? I am very பாவம். கடகராசிக்காரர்களுக்கு இங்கே அஷ்டம சனின்னு ஒரு ப்ராப்ளம் சொன்னேன், அவ்வளவுதான். அதுக்குள்ள என்ன ரொம்ப பாப்புலர் ஆயிட்டாங்க. நான் போற இடங்கள்லாம் சமீபத்தில் கூட ஒரு புகழ்பெற்ற சேனலுக்கு போயிருந்த போது அவங்களும் அதே தான் சொன்னாங்க, நாங்கெல்லாம் கடகராசி, நாங்கெல்லாம் கடகராசி. ஏங்க கடகராசியா இருந்தா மட்டும் இப்ப என்ன, அஷ்டம சனி முடிந்து போச்சு. உங்களை ஏன் அஷ்டம சனி போட்டு பெண்ட் எடுத்தது அப்படிங்கிறதுக்கு நிறைய பேர் நிறைய நிறைய கதைகள் இங்க சொல்றாங்க. இதுல அதிசயப்படத்தக்க உண்மை, மறைக்கப்பட்ட உண்மை, நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்று நாம் கருத வேண்டியது என்னவென்றால், ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. கடகராசிக்காரர்களுக்கு ஜென்ரலாவே சனி யாரு? ஜென்ரலாவே எட்டுக்குடையவன். அப்ப கடகராசிக்காரர்களுக்கு ஜென்ரலாவே எட்டுக்குடையவன் சனி, ஜென்ரலாவே எட்டுக்குடையவன். ஆக்சுவலா நேச்சுரலாவே எனக்கு வந்துருச்சு அப்படிங்க. நேச்சுரலாவே நீ இப்படிதானா? நேச்சுரலாவே அவர் அப்படிதான். எட்டுக்குடையவன் அப்படிங்கும்போது எட்டுக்குடையவன் குட்டிச்சுவராக்குவான்னு ஒரு வார்த்தை உண்டு. அவ்வகையில உங்களை போட்டு பெண்ட் எடுத்தார். அந்த கதையை விடுங்க, அது ஒரு அழுவாச்சி story. Long long ago, once upon time, 2.5 years ஆச்சு. எங்க sir long long ago, still அனுபவிச்சுட்டு தான் சார் இருக்கோம். அதான் விடுங்க, 29 வரப்போதே எல்லாத்தையும் மறக்க போறோம். பழைய கதைகளை விட்டு விடுங்கள். சென்றது நீ மீளாது, இனி சென்றதையே சிந்தை செய்து கொண்டளிக்கும் குழியில் விழுந்து பாரதியார் எழுதினார். இப்படி ஏதாவது ஒண்ணு சொல்லும் போது ஒருத்தர் சொல்ல, சார் தமிழ்ல பேசுங்க சார், உங்களுக்கு மட்டும்தான் வித்தியாச வித்தியாசமான டார்ச்சர்லாம் வரும். சமீபத்துல கடகராசி நண்பர் ஒருத்தருக்கு காலையில போனை திறந்த உடனே ஒரு மெசேஜ் வருது, அனுப்புறியா அப்படின்னு ஒரு மெசேஜ் வருது. இவர் ஒரு புகழ்பெற்ற ஆளு, வெறும் ஒரு வார்த்தை தான், அனுப்புறியா. இப்ப நான் என்ன அனுப்பணும், எதை அனுப்பணும், அல்லது எனக்கு என்ன அனுப்ப போறாங்க, எதை அனுப்பட்டும்னு கேட்டிருக்காரு.
போவான் கடகராசி அஷ்டம சனியை தாண்டி போறோம், கொஞ்சம் ஜோக் அடிச்சுட்டு போவான். அனுப்பிரியான்னு கேட்டதுக்கு எதை அனுப்புறியான்னு கேட்டிருக்காரு. அந்த பொண்ணு பிளாக் பண்ணிட்டு போயிருச்சு. அப்புறம் தான் அது பேர் தெரியும், அது பேர் அனுப்பிரியா, அது சேர்த்து அனுப்பியிருக்க அனுப்பிரியான்னு. ஓ அனுப்பிரியாவா, நான் கூட அனுப்பிரியான்னு நினைச்சுக்கிட்டேன்ப்பா. நீ நினைச்சுப்படா, ஏற்கனவே எங்க அஷ்டம சனி ஒன்னும் முடியல, இதுல அனுப்பிரியா ஜோக்கு வேற உனக்கு. அதாவது அனுப்பிரியா இருந்தா என்ன மன்னிச்சிருங்க, சும்மா ஒரு பண்ணு. சோ அப்போ இப்படி எல்லாம் ஒரு மெசேஜ்ல கூட எனக்கு ஒரு டார்ச்சர் வருதுப்பா. வில்லங்க எங்க இருந்து வருதுன்னே தெரியல, எந்த புத்துல எந்த பாம்போங்கிற மாதிரிதான். இதை கேட்டதுல இருந்து விழுந்து விழுந்து சிரிச்சேன். அனுப்பிரியா, உங்க வாழ்க்கை பாத்தீங்கன்னா அதேதான், இந்த இடியாப்பம் கதை மாதிரி தான். எதையாவது ஒண்ணு நீங்க போயிட்டு அச்சீவ் பண்ணலாம், ஏதாவது ஒண்ணு இன்னைக்குள்ள ரெசியூம் கொடுத்துடலாம். பாத்தீங்கன்னா தெரியும், நம்ம வீட்டு வாசல்கள்லயே மாடி மாடியில நின்று பாருங்க, இடியாப்பம் ஒருத்தர் சுத்திட்டே இருப்பா. அவன் எதுக்கு சுத்துறான்னு அவனுக்கே தெரியாது. ஆக்சுவலா ரொம்ப நாளா இந்த இடியாப்பங்காரனை நிறுத்தி வச்சு ஒரு இடியாப்பம் வாங்கிடணும்னு எனக்கும் ரொம்ப ஆசை. கையில மட்டும் சிக்க மாட்டான், வருவான் இடியாப்பம் போய் கத்திட்டு ஓடிடுவான். எதுக்குடா கத்துற தெரியாது. அந்த மாதிரிதான் கடகராசிக்காரர்களுக்கு வாய்ப்புகள் வந்திருக்கும். வாசல்ல போய் டிபன் பாக்ஸ் எடுத்துட்டு போயிருப்பீங்க, இன்னைக்கு இடியாப்பம் வாங்கலான்னு. அதுக்குள்ள அவன் அடுத்த தெருவுக்கு போயிட்டான். இந்த மாதிரிதான் ஆக்சுவலி கை தவறி போறதுங்கிறது வேற, அதே ஒரு பொழப்பா 2 வருஷம் இருக்கிறதுங்கிறது வேற, ரைட்டா? சோ அப்போ உங்களுக்கெல்லாம் அதிசய உண்மைகள் என்ன? 9ஆம் வீட்டிற்கு வருகிறார் எப்பயுமே. ஒன்று நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், சனி பகவான் உங்களுக்கு 8 குடையவர் மட்டும்தானா என்றால் இல்லை. ஏன்னா இதான் கொஞ்சம் சீரியஸா பேசுவோம். அனுப்பிரியா கதையை அப்புறமா என்கிட்ட ஹேண்டில் பண்ணுங்க. இப்படியா இருந்தாலும் போன் பண்ணி ஏதாவது பேச போறீங்க, அப்ப இந்த கதையை கண்டிப்பா கேளுங்க. அப்போ கடகராசிக்காரர்களுக்கு 8 குடையவன் யாரு? கும்பம். அவன் தான் ப்ராப்ளம் நம்ம சொன்னோம் இல்லையா? அதே சனிதான் 7 குடையவனும். நல்லா புரிஞ்சுக்கணும். ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது, 7 குடையவன் 9ஆம் வீட்டிற்கு செல்லும் பொழுது பாக்யாதிபதி, அதாவது ஏழுக்குடைய கலத்தரகாரகன் 9ஆம் இடமாகப்பட்ட பாக்யாதிபதி வீட்டிற்கு செல்லும் போது அது ஒருவேளை குரு வீடாக இருந்தால் கல்யாணம் ஆயிடும். ஏன்னா 7னா என்ன? கல்யாணம். 7னா என்ன? வெளிநாட்டு யோகம். இந்த யோகங்களை தரக்கூடிய யோகசனியாக விளங்குகிறார். ஜென்ரலாவே 5 கூடிய யோகாதிபதி 9 கூடிய பாக்யாதிபதி வீட்டுல இருந்தா அது பேர் என்ன? என்ன யோகம்? கோபுர கலச யோகம். என்ன யோகம்? கோபுர கலச யோகம். கோபுரத்திலே இருக்கும் கலசத்தை அண்ணாந்து பார்ப்பது போல் உங்களை அண்ணாந்து பார்ப்பார்கள். இதுதான் சனி தர்ற ஸ்பெஷல் ஆஃபர்.
Special offer. ரெண்டாவது ஆஃபர் என்ன அப்படின்னா, இந்த பாக்கியஸ்தானத்தில் பானை பிடிச்சவ பாக்கியசாலின்னு பேரு. என்னைக்குமே 9ஆம் வீட்டிலே சனி பகவான் வரும் பொழுது அதிர்ஷ்டங்களை தரும் தெய்வமாக இருக்கிறார். பாக்கியத்தை தரக்கூடிய தெய்வம் இது, அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய தெய்வமாக இருக்கிறார். இந்த தெய்வம் என்ன பண்ணுது? அதிர்ஷ்டத்தை தருகிறது. ஏன்னா 9ஆம் இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட உங்களுக்கு நல்லது செய்யலைன்னா சனிக்குன்னு ஒரு பாவம், அவர் ஒரு பெரிய மனுஷன், அவருக்குன்னு ஒரு மனசு இருக்கா இல்லையா? இத்தனை நாள் தான் உங்களுக்கு வந்து அசஸ்மெண்ட் கார்டா இருந்தாரு, பெண்ட் எடுத்தாரு. ஆனா இதுக்கு மேல அவர் வந்து நல்லபடியாக உங்களுக்கு நல்ல பெயரை வாங்கி தருவார், அதிர்ஷ்டங்களை தருவார். ஆக கடகராசிக்காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், 9ல் இருக்கக்கூடிய பாக்கிய சனி 9, 10, 11 பார்க்கிறார், லாபத்தை பார்க்கிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. வெளிநாட்டு யோகம் கிடைத்து நீங்க ஃபாரின் போய் ஜெயிச்சு 11ஆம் இடமாகப்பட்ட லாபத்தை பார்க்கும் சனி அடுத்து 3ஆம் இடமாகப்பட்ட தைரியஸ்தானத்தை பார்க்கிறார், 6ஐ பார்க்கிறார். இங்கதான் இருக்கு விஷயமே. ஆறுங்கிறது என்ன? ஆறுங்கிறது என்ன? எட்டுக்குடையவனோட ஆறுக்குடையவனுக்கும் தொடர்பு வருது. இது வந்து ஒரு ராஜயோகம். நான் அடிக்கடி சொல்றேன், ராஜயோகங்களில் பல வகைகள் உண்டு. சட்டம் என்பது ஒரு புத்தகம். காலைல கூட தம்பி கேட்டார், இப்படிலாம் கூட இருக்கானே. சட்டம் என்பது ஒரு புத்தகம். இப்ப நம்மளுடைய வக்கீல்கள் எப்படி அந்த புத்தகத்திலிருந்து நீங்க சேஃப் ஆகிற பாயிண்ட் எடுத்து நம் நீதிபதி அவர்கள்ட்ட சொல்லி இந்த பாயிண்டின் காரணமாக விடுதலை வாங்கி தராங்களோ, அந்த மாதிரி சனி பகவானுக்கு சில எக்ஸம்ஷன்ஸ் இருக்கு. எட்டுக்குடையவன் ஆறுக்குடையவனோட தொடர்புடையும் பொழுது அவர்களுக்கு யோகம் வருவதற்கான வாய்ப்புண்டுங்கிற அடிப்படையிலே உங்களுக்கு இது நன்மை தரும் என்றும் பொருள் கொள்ளலாம். இதெல்லாம் தான் மறைக்கப்பட்ட உண்மை. அப்ப கடகராசிக்காரங்களுக்கு பெருசா அடி விடுவோமா? ஒன்னும் ஆகாது. கடகராசிக்காரங்க என்ன சார் ஒன்னும் ஆகாதுன்னு சொல்றத தயவு செஞ்சு நம்புங்க. நீங்க ப்ராப்ளம் வருதுன்னு ஐயோ ப்ராப்ளம் ஐயோ ப்ராப்ளம் ஐயோ ப்ராப்ளம் ஓடுறீங்க, ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. அப்ப இதனால் வரைக்கும் ப்ராப்ளம்லாம் சொன்னீங்களே சார், ஜென்ரலா வந்தா என்ன பண்ணுவாரு, எது எது செய்வாருங்கிறதெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இப்ப நாள் நெருங்குதுங்கும் போது நிறைய குழப்பம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுவா இதுவா அப்படியா இப்படியான்னு. அப்போ ஒரு தெளிவான பதிலை தர வேண்டிய இடத்திற்கு நான் தள்ளப்படுகிறேன். நமது சேனலும் அதற்கு விளக்கம் சொல்ல ஆசைப்பட்டது, அதனால இதை நம்ம சொல்றோம். ரைட்டா? அப்புறம் நம்ம திருக்கணிதத்துல 29 சொன்னாங்களே, வாக்கியத்துல 26 சொன்னாங்களே. வாக்கியம் என்பது தெய்வத்தை வழிபடுவதற்காக, தெய்வ சம்பந்தப்பட்ட கோயில் விஷயங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பார்ப்பதற்காக பயன்படுத்தப்படும் ஒரு பொருள். அந்த முறை புரியுதுங்களா? திருக்கணிதம் என்பது திருத்தி எழுதப்பட்ட கணிதம் என்பதால் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி நடப்பது என்பது திண்ணம். வர்ற 29ஆம் தேதி இது நடந்தே தீரும். இதைத்தான் 100ல 95% பேர் இன்னைக்கு திருக்கணிதம் தான் பாக்குறாங்க. உலக நாடுகளிலும் அதை தான் ஏத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி சித்தாக்கும் அல்லோபதிக்கும் உள்ள வித்தியாசம் உங்களுக்கு புரியுதா? சித்தம் இருந்து அதுக்காக அழிஞ்சு போச்சு நான் சொல்லல, இருக்கு. ஆனா எனக்கு இப்ப ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, சர்ஜரி பண்ணணும். சித்தா டாக்டரே சொல்லுவாரு, கொண்டு போய் அல்லோபதியில அட்மிட் பண்ணுங்க, ஐசியூல வச்சதுக்கு அப்புறம் நாளைக்கு எந்திரிச்சு வல்லாரைக்கிறதுக்கலான்னு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுவும் வேண்டும் தான், நான் இல்லைன்னு சொல்லல.
இன்னைக்கு என்ன இமீடியட் ரெக்கவரி, அதை பாருங்க. இமீடியட் ரெக்கவரிக்கு திருக்கணிதம் தான் சிறந்த. இதை விட சிறந்த எக்ஸ்பிளனேஷன் வேற எப்படி உங்களுக்கு சொல்ல முடியும்? கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.